ஆதவ் அர்ஜுனா இடை நீக்கம். விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அதிரடி. இன்று மாலை முதலமைச்சரை சந்திக்கின்றார். ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிவிட்ட கையோடு முதல்வரை சந்திக்க காரணம் என்ன? எதிர்க்கட்சிகள் தான் திமுக மீது குற்றச்சாட்டு வைத்தால் உடனடியாக வழக்கு பாய்கிறது, கைது படலமானது தொடர்கிறது, காவல் நிலையத்தில் கொண்டு போய் விசாரிக்கின்றார்கள். அதற்கு பிறகு நீதிமன்றம், நீதிமன்றத்திலிருந்து சிறை என அவலங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. கூட்டணி கட்சியாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து காட்டுவார்கள், ஜனநாயக பண்புகளை தூக்கி நிறுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கின்ற பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு கூட இப்போதெல்லாம் அதற்கான அனுமதி கிடையாது.
என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவராக
மாண்புமிகு உறுப்பினர் அதை நீக்கிடுவான். நீங்க எல்லாம் மூத்த உறுப்பினர், குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லக்கூடாது. இந்த நேரத்துல எதை வேணும்னு கேட்கறது தான் கேள்வி.
ஏற்கனவே திமுகவுடன் கரைந்து போய் விட்டு கிடக்கிறது பல கூட்டணி கட்சிகள். அதற்கென்று இருக்கக்கூடிய தனித்தன்மையை இழந்து கிடக்கின்றார்கள். ஆனால் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும் கூட்டணியில இருந்தாலும் தன்னுடைய தனித்திறமையை காப்பாற்றுவார், எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டார். அதனாலதான் எங்கே கொடியேற்ற மறுப்பு தெரிவித்தாலும் ஜனநாயக பூர்வமாக போராட்டம் நடத்துகின்றார். அவங்க தொண்டர்களை சுறுசுறுப்பா வைத்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, தலித் மக்களுக்கு எங்காவது இடர்பாடுகள் நடந்துவிட்டால் அந்த இடர்பாடுகளுக்கு நேரடியாக ஓடி சென்று தீர்வை காணக்கூடியவராக இருக்கின்றார், போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடியவராக இருக்கின்றார், அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்துகின்றார். அதனால திமுக கூட்டணியில் இருந்தாலும் தனித்தன்மையுடன் செயல்படுகின்ற ஒரே கட்சி விசிக தான் என்று எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த தருணத்துல ஏங்க திமுகவுடன் சேர்ந்து விட்டால் திமுக ஜதியில தான் இணைந்து பாட வேண்டும் அன்றி தனி ஜதியிலோ தோணியிலோ செயல்படக்கூடாது. அப்படி தனி ஜதியிலோ துதியிலோ பாடனா அங்க இடம் கிடையாது, அதற்கு சிறப்பான கவனிப்பு கவனிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப நாள் இந்த வண்டி ஓடாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, திடகாத்திரமான முடிவை எடுக்கக்கூடியவர், தீர்க்கமான முடிவை எடுக்கக்கூடியவர், அதிகாரத்துக்காக கொள்கையை எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டார். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியில இருந்தாலும் சரி, ஆட்சியில இருந்தாலும் சரி, கருத்துரிமைக்கு முன்னுரிமை கொடுப்பார். ஒவ்வொரு தொண்டருடைய கருத்தையும் கேட்கக்கூடியவர். அதனால திருமாவளவனை திமுக அடக்கி ஒடுக்க முடியாது, தனித்துவமானவர். அதனால தான் அவருடைய கட்சியானது எங்கோ இருந்து இன்றைக்கு வளர்ந்து தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. எனக்கு 2 எம்பிக்களும் 4 எம்எல்ஏக்களும் இருக்கின்றார்கள் என்றால் திருமாவளவன் அவர்களுடைய தனித்தன்மை தான் காரணம். திமுக சொல்வதெல்லாம் கேட்க மாட்டாரு, கருத்துரிமைக்கு முன்னுரிமை கொடுப்பாரு. அது மட்டும் கிடையாது, திருமாவளவன் அவர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன ஒரு கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தாரோ, எதை முன்னிறுத்தி அரசியல் செய்தாரோ, அதை தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லி இப்போதெல்லாம் மேடைகளை பேசுகின்றார். தொடக்க காலத்தில் நம்ம திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று பேசினார் அல்லவா, அதுதான் இப்போது விசிகா அங்கீகாரம் பெற்றிருக்கின்ற தருணத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கின்றார். இது கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் கட்சியினுடைய நலத்துக்கும் மிக முக்கியமானதாக இருக்கும். கட்சியை அதிகார மட்டத்துக்கு அழைத்து செல்லுகின்றார். அதனால கண்டிப்பாக திருமாவளவனுடைய அனுமதியுடன் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுவார். அது மட்டும் கிடையாது, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்த பிறகுதான் விசிகாவே வெளியில தெரிகிறது. அதற்கு முன்பெல்லாம் 10ஓடு 11 கட்சிகளாகத்தான் கிடந்தது. விசிகா எப்போது உருவெடுத்ததோ அப்போதே பாமக உருவெடுத்தது. ஆனால் பாமகவுக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் 30க்கும் மேற்பட்ட தொகுதிகள் மற்ற கட்சிகள் கொடுக்கிறது. ஆனால் விசிகாவுக்கு எப்போதும் 6-7 தொகுதிகள் தான் கொடுக்கின்றார்கள். என்னதான் பெரிய ஆளுமையா இருக்கலாம், பாமக இணையான கட்சியா இருக்கலாம், ஆனா இருந்தாலும் தேர்தல் நேரம் வருகின்ற பொழுது அவங்கள பொது தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு கூட அழைத்து செல்வது கிடையாது. ஏப்பா திருமாவளவனா, நீ தனி தொகுதியில மட்டும் வந்திருப்பா, இல்லையா எங்கெல்லாம் சேரி இருக்குதோ அங்க மட்டும் வந்திருப்பா, மற்ற இடத்தெல்லாம் வர வேணாப்பா அப்படின்னு அதிகார மட்டத்தில் இருக்கிறவங்க, கூட்டணியில் இருக்கிறவங்க அவருடைய கொடியை கூட வைத்துக் கொள்ளாம அவரை போஸ்டர்ல படம் கூட போட முடியாத அளவுக்கு புறக்கணிப்புகள் கடந்தது. அவற்றையெல்லாம் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் தூள் தூள் ஆக்கினார். அவர் வந்த பிறகுதான் விசிகா வேகம் எடுக்கும் விதமாக தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வெல்க ஜனநாயகம் என்ற ஒரு மாநாடையை போட்டாரு. அதன் மூலமாக தான் விசிகா விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அதன் பின்னாடி எவ்வளவு தொண்டர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு திமுகவுக்கு தெரிந்தது. அதனால விசிகா விட்டுவிட்டால் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் கழண்டு கொண்டு போய்விடும். அதனால விசிகாவை வலிய சென்று தம்பி அண்ணன் என்ற பாசத்துடன் முதல்வரும் அணுகினார். இந்த உயர்வுக்கெல்லாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு திடீரென விசிகானுடைய கெத்தையும் வேற வலிமையும் உயர்த்தரையும் பார் என்று சொல்லிவிட்டு தமிழகத்துல வருமானமே பிரதானமாக இருப்பது குடிதான், அந்த குடியே நான் மூடுறேன் பார் என்று சொல்லிவிட்டு மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டுக்கு அதிமுகவை கூப்பிட்டாரு. அப்படி அதிமுக கூப்பிட்டது உடனே புயலை கிளப்பியது. இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கு தேர்தல் வேலை பார்த்து திமுக வெற்றி பெற செய்த ஆதவ் அர்ஜுனா தான் இருக்கும். இல்லை என்றால் கூட்டணியில் இருந்து கொண்டு திடீரென ஆளுகண்ட ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமா? மது ஒழிப்பு என்பது மாநில அரசாங்கத்தின் கையில் இருக்கின்றது. இப்போ மது பிரச்சனையை எழுப்பணும்னா அதுலயும் குறிப்பாக கள்ளக்குறிச்சியில 67 பேர் விஷசாராயம் குடித்து இறந்து விட்ட பிறகு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினா மக்களிடையே எவ்வளவு பெரிய அதிருப்தி இருக்கும். இதற்கெல்லாம் ஆதவ் அர்ஜுனா தான் காரணம். விசிகாய் வளர்ப்பதற்கு வேற யுக்தியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கதறினாங்க. கடைசியில அதிமுகவை அழைத்து விட்டீர்களே அப்படின்னு பேசுகின்ற பொழுது பெரிய எதிர்ப்பு கிளம்பிச்சு. ஏன்னா திமுகவுக்காக பேசுறவங்க யாரா என்று பார்க்கின்ற போது ஒட்டுமொத்த ஊடகவியலாளர்கள் தான்.
எப்போது மகளிர் மது ஒழிப்பு மாநாடுன்னு அறிவிச்சாரோ அப்போதிலிருந்தே விசிகாக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் ஊடகவியலாளர்கள். அதனால அதிமுக அழைத்ததை மிகப்பெரிய கூட்டணி முறிவாக சித்தரித்து அதை முதல்வர் வரைக்கும் கொண்டு போனாங்க. பிறகு முதல்வரை பொறுத்த வரைக்கும், வாயா திருமாவளவா, உனக்கு என்னய்யா எங்க கூட்டணிக்குள்ள துரோகம் பண்ணிவிட்டோம், என்னய்யா ஆட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதெல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு கேட்க தொடங்கிட்டாரு. பிறகு திருமாவளவனால் பதில் சொல்லவே முடியல. உடனடியாக மது ஒழிப்பு மாநாடு தானே, மது விற்பது எங்களுக்கும் உடன்பாடு கிடையாது, அதனால எங்க பிரதிநிதிகள் மாநாட்டில் 2 பேர் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மது ஒழிப்பு மாநாட்டை ஒட்டுமொத்தமா திசை திருப்பி விட்டார்கள். எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு இல்லாம ஆக்கிட்டாங்க. இப்படி திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து தனித்து வருவதோ இல்ல வேற கூட்டணியில் இணைவதோ கூடாது என்பதற்காக மது ஒழிப்பு மாநாட்டில் 2 பேரை சேர்த்து விட்டதன் காரணமாக அந்த திட்டம் ஃபெயில் ஆச்சு. அதற்கு பிறகுதான் புத்தக வெளியீட்டு விழா. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் கலந்து கொள்கின்றார் என்று சொன்ன பிறகு, அதுலேயும் விக்கிரவாண்டியில கொள்கையை அறிவித்த பிறகு, திமுக தான் என்னுடைய அரசியல் எதிரி, திமுக ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன், ஒரு குடும்பமானது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சுரண்டி சாப்பிடுகிறது அப்படின்னு சொன்ன பிறகு விஜயும் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறாரு, திருமாவளவனும் அதே புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறார் என்று சொன்ன பிறகு எவ்வளோ பெரிய பிரச்சனை வெடித்தது. திருமாவளவன் அவர்கள் விஜயுடன் மேடையை பகிர்ந்து கொள்கின்றாரா? விஜய் திமுக எதிராக இருக்கின்றார், எப்படி கலந்து கொள்ளலாம் என்று ஊடகவியலாளர்கள் எப்படி மது ஒழிப்பு மாநாட்டுக்கு எதிராக ஊதுனாங்களோ அதே மாதிரி இந்த புத்தக வெளியீட்டு விழாவையும் ஊது ஊதுன்னு ஊதுனாங்க. கடைசியில இந்த புத்தகத்தை தொகுத்துதா இருந்தாலும் சரி, வெளியிடுவதா இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா தான். அவரு விசிகாவில் துணை பொதுச் செயலாளர் இருக்கின்றார். ஸோ தன் கட்சிக்கார புத்தக வெளியிடுகின்ற விழாவில் திருமாவளவன் அவர்களே கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு சூழ்நிலையை ஒட்டுமொத்த பத்திரிகையும் ஊதி பெருசாக்கி அப்படியே அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா திமுகவும் ராஜ்நாத் சிங்கும் கைகோர்த்து கொண்டு நாணயத்தை வெளியிடலாம், கலைஞருக்கு சிலையை திறக்கலாம், ராஜ்நாத் சிங் அவர்கள் போயிட்டு கலைஞருடைய சமாதியில வணங்கலாம், அண்ணாமலையை முன்ன கூப்பிட்டு நிறுத்தி வைத்து கலைஞருக்கு வணக்கமும் மரியாதை செலுத்த சொல்லலாம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி முரண்பாடா இருக்காது. ஆனா விஜயுடன் மேடையை பகிர்ந்து கொள்வதுதான் கூட்டணி உடைப்பதற்கான வாய்ப்பாக ஆகி போய் வச்சு. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று அறிவித்து விட்டார் அப்படின்னு சொன்னதுனால அப்படியே திமுக அதிர்ந்து போய்விட்டதாம். ஒருவேளை விசிகாவுடைய கொள்கையை விஜய் அவர்கள் பேசுறதுனால அங்க போயிடுவாரோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டு போச்சாம். நேத்து கட்சி தொடங்கினவனுடைய செல்வாக்கு எவ்வளவு இருக்கும், அந்த செல்வாக்கு மூலமாக ஆட்சியை பிடிக்க முடியுமா, இல்ல திருமாவளவன் அவர்கள் அங்க போன பிறகும் விஜய் அவர்கள் பலம் பெற்று விடுவாரா, ஆட்சியை பிடிச்சிடுவாரா? 75 ஆண்டு காலமாக கட்சி நடத்தின திமுகவுக்கு ஏன் இந்த கலக்கம் வந்ததுன்னு தெரியல.
ஆனால் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகவே கூடாது என்று ஒரு அழுத்தம். கடைசியில எப்பா இது அரசியலா மாறி போச்சு, புத்தக வெளியீட்டு விழா மாதிரி தெரியல, நான் கலந்து கொள்ளல அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் புறக்கணித்தாலும் அந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து அரசியல் மேடையாக மாறி போய்விட்டது. இந்தியா முழுவதும் மன்னராட்சி முறையை ஒழித்தோம், ஆனால் தமிழகத்துல இன்னும் மன்னராட்சி தொடர்கிறது. 2026 மன்னராட்சி இருக்கவே கூடாது, அது அகற்றியே ஆக வேண்டும் என்று சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினது கூட்டணிக்குள்ள இருந்து கொண்டே திமுக எதிராக பேசுறாங்களா? ஒரு பட நிறுவனமானது ஒட்டுமொத்த திரைத்துறையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் 4000 கோடி ரூபாய் திரைத்துறையிலிருந்து அபகரிக்கிறது. இதெல்லாம் மன்னராட்சி இல்லையா? தந்தை மன்னராய் இருப்பாரு, அதனுடைய தனையன் இளவரசனாய் இருப்பாரு. தமிழகத்துல மன்னராட்சியை பார்த்துக்கிட்டு மக்கள் ஒற்றுமையா இருக்கணுமா? ஜனநாயகம் வேண்டாவா? ஒண்ணு, மன்னராட்சியிலிருந்து ஜனநாயக ஆட்சிக்கு வரதா இருந்தா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்க சொல்லு. வெறுமனே 25% வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் பெரிய கட்சி இல்ல, எங்க தயவு இல்லைன்னா நீங்க வெற்றி பெறுவீங்களா அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கேட்டது நிச்சயமாக திமுகவுடைய தூக்கத்தை தொலைத்ததோ இல்லையோ, திமுகவுக்காக ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, ஊதுறான் பாருங்க, அவனுக்கு தூக்கத்தை கலைத்தது. இனி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகா பின்புலத்திலிருந்து திமுகவை தாக்கவே கூடாது. ஆதவ் அர்ஜுனா அவர்களை தூக்கி எறிகின்ற அளவுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு திமுக அழுத்தம் கொடுக்குதோ இல்லையோ, ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்தது. திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீக்கிறாரோ இல்லையோ, பல முன்னணி ஊடகங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நீக்கப்பட்டு விட்டார், அதிகாரப்பூர்வமாக நாளைக்கு செய்தி வரும். அப்படி நீக்கிவிட்ட பிறகு வெள்ள நிவாரண நிதியாக 10 லட்சம் ரூபாயை முதலமைச்சரை சந்தித்து தொல் திருமாவளவன் அவர்கள் வழங்குவார்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நீக்கிவிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்களா செய்தியை போட்டு அதை பரபரப்பாக்கி, அதுலயும் எப்பேற்பட்ட பில்டப் தெரியுமா? இந்த கட்சி திருமாவளவன் கிட்ட இருக்கிறதா இல்ல ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்கிறதா? திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் பயப்பட மாட்டாரே. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கூட்டணிக்குள்ள இருந்து கொண்டே வந்து திமுக அமைச்சர்களையும் வசைபாடி இருக்கின்றார். திமுக ஆட்சியை அகற்றியே ஆக வேண்டும் என்று கூட்டணிக்குள்ள இருந்தா பேசுறது. ஒன்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருக்கணும், இல்ல விசிகா இருக்கணும் கூட்டணியில அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களே ஓத ஆரம்பித்த உடனே இது திருமாவளவனுடைய ஆளுமைக்கு இழுக்கு, இல்ல திமுகவுக்கு சவால் விடுகிறது விசிகா, இன்னுமா விசிகாவை திமுக கூட்டணியில வச்சிருக்கணும் அப்படின்னு ஊடகங்கள் ஊதுனதுனால திமுகவுக்கும் ஈகோ வந்து விட்டது, திருமாவளவனுக்கும் ஈகோ வந்து விட்டது. அதனால இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களை தூக்கி எறிந்திருக்கின்றார்கள். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேடைகள்ல பேசினது திருமாவளவன் அவர்கள் கடந்த காலங்களில் பேசின வார்த்தைகள் தான்.
அது மட்டும் கிடையாது, அம்பேத்கரை திமுக இன்றைக்கு கொண்டாடுகிறது. பல அமைச்சர்களும் மேடையில போயிட்டு அம்பேத்கருக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துறாங்கன்னா அதுக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் கலந்து கொள்வதுதான். ஸோ அம்பேத்கரை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது இந்த மேடை தான். இல்லைன்னா இத்தனை அமைச்சர் பெருமக்கள் ஓடி போயிட்டு அம்பேத்கருக்கு மாலை போடுவாங்களா? கொள்கை பேசினவங்க கோட்டையில போய் உக்காந்துக்கிட்டு கொள்ளை அடிக்கலாமா? ஊழல் செய்யலாமா? மன்னராட்சியை நடத்தலாமா? ஏங்க, அம்பேத்கர் கொள்கைப்படி செயல்படுகின்ற இந்த திமுக அரசாங்கம் அம்பேத்கர் இல்லாம ஆட்சி நடத்தலாமா? எத்தனையோ இடத்துல பேனர் வைக்கிறாங்க. பெரியார் இருக்கின்றார், அண்ணா இருக்கின்றார், கலைஞர் இருக்கின்றார், ஸ்டாலின் இருக்கின்றார். அம்பேத்கர் ஆட்சியா இங்க நடக்குதுன்னு சொல்றாங்களே, அவங்க பேனர்ல அம்பேத்கர் இருக்கிறாங்களா? அப்புறம் இவங்கெல்லாம் என்ன பெரிய அம்பேத்கருக்கு மரியாதை தந்துட்டாங்க. அதனால அம்பேத்கரை பேசுவது உண்மையான இயக்கம் எதுன்னு கேட்டீங்கன்னா விசிகா தான். பிறப்பால் யாரும் முதலமைச்சராக கூடாது, கொள்கை சார்ந்தவர் தான் முதலமைச்சராக வேண்டும். எங்க தலைவர் ஏன் முதலமைச்சர் ஆக கூடாது அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினது இன்னும் சூடேற்றி விட்டது. இப்படி பேசுனதுனால விசிகா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது, இதுக்கு பின்னாடி திருமாவளவன் தான் இருக்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயத்தை பேச ஆரம்பிச்சுட்டான். இப்ப திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீக்கித்தான் ஆக வேண்டும். ஆனா நீக்கிறதுனால திருமாவளவனுக்கு ஏகப்பட்ட சிக்கல். சரி, என்ன சொல்லி நீக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா? ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக கட்சி கட்டுப்பாட்டை மீறி பேசிக்கிட்டே இருக்கிறாருங்க. அப்படி கட்சி கட்டுப்பாட்டை மீறி பேசுறதுனால கட்சி நிர்வாகிகள் என்கிட்ட வந்து புகார் தெரிவிச்சாங்க. அந்த புகார் எல்லாம் உட்கார்ந்து அலசி ஆராய்ந்தும் பிறகு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுவது எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது அது கட்சிக்கு வலிமை சேர்க்கிற மாதிரி தான் இருக்குது, கட்சியை அதிகார மட்டத்துக்கு அழைத்து செல்ற மாதிரி தான் இருக்கும் மேலோட்டமா பார்த்தா. ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய கட்டுக்கோப்பு கலைந்து போற மாதிரி தெரியுது இல்லையா? ஏன்னா கட்சியில் இருக்கிற ஒரு மாதிரி பேசுறான், ஆதவ் அர்ஜுன் ஒரு மாதிரி பேசுறான். ஆதவ் அர்ஜுனா பேசுவது கடந்த கால கொள்கையா இருந்தாலும் மற்றவங்க பேசுற மாதிரியே பேசணுமே, தனிப்பட்டு பேசுறாரு. அதனால கட்சியினுடைய கட்டுப்பாடு குலைந்து விட்ட மாதிரி இருக்குது. கட்சிக்கென்று ஒரு ஒழுங்கு இருக்கிறது, அந்த ஒழுங்கு உடைந்து விடும் போல இருக்குது. கட்சிக்கு எதிர்மறையான அடையாளத்தை கொடுத்துரும் போல இருக்குது. எதிர்மறையான அடையாளமா? ஆமா, நம்பகத்தன்மை அற்ற கட்சியாக மாறிவிடும். அது மட்டும் கிடையாது, இப்படியே நம்பகத்தன்மையற்ற கட்சி, நம்பகத்தன்மையற்ற தலைவர் என்று வந்துட்டாங்கன்னா கட்சிக்கு அது நன்மை பயக்காது. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசுனாங்க, நாளைக்கு வேற ஒருத்தன் பேசுவான். அதனால நாங்க ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து ஒரு 6 மாத காலம் கட்சி பொறுப்பிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்கி வைக்கிறோங்க. இந்த முடிவு 2 பொதுச் செயலாளர்கள், தலைவர் 3 பேரும் கூடி முடிவெடுத்துங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் 6 மாத காலம் கட்சியிலும் பொறுப்பிலும் இருக்க மாட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு தொல் திருமாவளவன் அவர்கள்.
6 மாத காலம் ஏன் திமுகவும் திமுக ஊடகமும் நிரந்தரமா நீக்க சொன்னாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த 6 மாதத்துக்குள்ள விசிகாவில மீண்டு வந்து சேர வேண்டும் என்றால் அமைதியா இருக்கணும். ஆனா அவர் இருக்க மாட்டார். அவரே வேற கட்சி போறதுக்கான கால அவகாசம் கொடுத்த மாதிரி தான் தெரியுது. அந்த 6 மாசத்துக்குள்ள இவர் வேற கட்சிக்கு போயிடுவாரு. அது மட்டும் கிடையாது, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வெளியே போன பிறகு விசிகாவை பேசுறதுக்கு எவனும் இருக்க மாட்டான். தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு விசிகா கொண்டு போறதுக்கு கூட இருக்கணும் எவனும் ஐடியா கொடுக்க மாட்டான். திருமாவளவனை பற்றி எவனும் பேச மாட்டான். ஏன்னா விசிகாவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் திமுக ஆதரவு மனநிலையில் இருக்கிறாங்க. அதனால திமுக என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் பேசுவாங்க. விசிக ஆதரவு மனநிலையில் யாரும் பேசவே மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, கூட்டணியில் இருந்து கொண்டே ஆட்சியை நீக்கணும் என்று சொல்லுகின்ற போது யாரும் விட்டு வைக்க மாட்டாங்க. அதனால நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் வெள்ள நிவாரண நிதி கொடுக்கணும்பா அப்படின்னு முதல்வர்கிட்ட தொல் திருமாவளவன் கேட்கின்ற பொழுது நேரமே கொடுக்காம இருந்தாங்க. தொல் திருமாவளவன் அவர்களும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆதவ் அர்ஜுனா பேசிட்டே இருப்பாரு, என்னை சந்தித்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்கணுமா, முதல்ல ஆதவ் அர்ஜுனா நீக்கிட்டு வா அப்படின்னு மறைமுகமான ஒரு அழுத்தம் பார்த்தாரு. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விசிகா கூட்டணியில் இருந்தாலும் அதுதான் நம்பர் 1 நம்பிக்கை தன்மை கொண்ட கட்சி அப்படின்னு நிரூபிக்கும் விதமாக ஆதவ் அர்ஜுனா அவர்களை 6 மாத காலம் நீக்கி வைத்து விட்டு முதல்வரை சந்தித்து இன்னைக்கு வெள்ள நிவாரண நிதியை கொடுக்க போறார். இன்னைக்கு முதல்வரும் தொல் திருமாவளவன் அவர்களும் நாங்கெல்லாம் சகோதரர், எப்போதும் தொல் திருமாவளவன் அவர்கள் என்னை மூத்த சகோதரரை என்றுதான் அழைப்பார்கள் என்று கட்டி பிடிச்சிக்கணும் போட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ திமுகவுக்கு இருந்த நிர்பந்தம் விலகி போச்சு ஆதவ் அர்ஜுனா மூலமாக. விசிகாவில் இருக்கிற வரைக்கும் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அடக்கி வாசிப்பார் என்பது எல்லாருக்கும் தெரியும். இப்போ விசிகா அக்னி பிரவேசம் செய்திருக்கிறது. இப்போ விசிகாவை எதிர்க்கின்றாரோ இல்லையோ, பன்மடங்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவை தீவிரமாக எதிர்ப்பார். அது திமுகவுக்கு எவ்வளோ பிரச்சனையை தரும் என்று தெரியாது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நல்ல முடிவெடுத்து அதிமுக போனார்னா அதிமுக கட்டமைப்பும் இருக்கிறது, கை நிறைய பணமும் இருக்கிறது, அதோட அவரை கொண்டு செல்வதற்கு டீமும் இருக்கிறது. அதனால் திமுக வீழ்த்துவதற்கு எல்லா பலமும் கொண்ட அதிமுக இணைவு தான் சரியா இருக்கும். ஆனா அவர் எங்க இணைவாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இருப்பதனால அங்க சேர்க்க மாட்டாங்க. அவருடைய சாய்ஸ் விஜயாகத்தான் இருக்கும். அதிமுக மீது அவருக்கு இப்போதைக்கு நம்பிக்கை குறைந்திருக்கிறது. ஏன்னா திமுக கூட்டணி கட்சிகள் அங்கிருந்து எதுவும் வரல. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம். ஆதவ் அர்ஜுனா அவருடைய முடிவு என்ன என்பதையும் விசிகாவில் கருத்துரிமை கிடையாது என்பதும் அழகா வந்து சொல்லி போட்டாரு. அதோட ஓபிசியை சார்ந்த எல்லா அரசியல் ஆளுமைகளும் விசிகாக வரணும், அந்த கட்சி அனைவருக்குமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்ற இந்த தருணத்துல திடீர்னு ஓபிசியை சார்ந்த ஒருவரை கட்சி விட்டு நீங்கி இருப்பது மீண்டும் தலித்துக்கான கட்சி தான் விசிகா என்பது நிறுவனம் ஆகியிருப்பது போல சொல்றாங்க. எல்லாம் திமுக அழுத்தம் தான்றாங்கப்பா. உண்மையாவா? நன்றி நண்பர்.